Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். எண்ணெய் வாங்கும் விவகாரம்: இந்தியாவுடனான உறவை முறிக்க முடியாது, அமெரிக்காவுக்கு ரஷ்யா பதிலடி. ரஷ்யர்களுக்கு விசா கட்டுப்பாடுகள்: தயாராகும் ஐரோப்பிய ஒன்றியம். பிரித்தானியா வரும் ட்ரம்ப், வின்சென்ட் மாளிகையை சுற்றி 7 அடி உயர வேலி அமைப்பு. அமெரிக்காவில் இரு இந்திய மாணவிகள் கைது, வெளியான அதிர்ச்சி காரணம். கனடாவின் குடியிருப்பொன்றில் பாரிய தீ விபத்து, 300க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றம். வர்த்தக ஒப்பந்தம்: இந்தியா பேச்சுவார்த்தைக்கு வருகிறது என்கிறார் பீட்டர் நவோரா. கனடாவில் பல வாகனங்கள் மோதி விபத்து, 75 வயது முதியவர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் இந்திய வம்சாவளி நபர் கொலை, குடியேற்ற கொள்கையை சாடிய டொனால்ட் ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். கனடாவின் ஓரஞ்ச்வில் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட பல வாகன விபத்தில் 75 வயது முதியவர் உயிரிழந்துள்ளார். அதிகாலை 3 மணியளவில் ஹைவே 10இல் போர்த் அவென்யூ மற்றும் பிராட்வே ஸ்ட்ரீட் இடையில் இரண்டு பிக்கப் லாரிகள் மோதியதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். விபத்தில் ஒரு வாகன ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே பலியாகியிருக்கின்றார். மற்றொரு வாகன ஓட்டுநர் சிறிய காயங்களுடன் தப்பியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து விசாரணைகளுக்காக பல மணி நேரம் சாலை மூடப்பட்டு தற்பொழுது மீண்டும் திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தில் உயிரிழந்த முதியவரின் ஆளடையாள விவரங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது மனைவியான மெலனியாவுடன் நாளை பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். ட்ரம்பின் வருகையை ஒட்டி பிரித்தானியாவில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நாளைய விஜயத்தின் போது ட்ரம்ப் தம்பதியரை வாழ்த்த பொதுமக்களுக்கு அனுமதி கிடையாது என பக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்திருக்கின்றது. ட்ரம்ப் தம்பதியர் பங்கேற்கும் அனைத்து நிகழ்ச்சிகளும் வின்சென்ட் மாளிகைக்குள் மட்டுமே நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜூலையில் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சி நடந்ததை தொடர்ந்து பிரித்தானியாவில் இத்தகைய கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக ட்ரம்ப் தம்பதியர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருக்கும் வின்சென்ட் மாளிகை முழுவதையும் சுற்றி 7 அடி உயர வேலி அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் நோவா ஸ்கோசியா மிடில் சாக்வில்லில் உள்ள 4 மாடி குடியிருப்பு கட்டடத்தில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்தினால் நூற்றுக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். ஹாலிபாக்ஸ் பிராந்திய தீயணைப்பு மற்றும் அவசர சேவை குழுவினர் திங்கட்கிழமை அதிகாலை 12:10 மணியளவில் ஹான்வெல் டிரைவ் எண் 119இல் அமைந்த கட்டடத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க முயற்சி செய்திருக்கின்றனர்.
தீ 2ஆம், 3ஆம் மற்றும் 4ஆம் மாடிகளை கடந்து கூரைக்கு பரவியிருந்தது எனவும் காற்று வேகமாக வீசியதால் தீ விரைவாக பரவியது எனவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். ஹான்வெல் டிரைவ் 25 முதல் 119 வரையிலான வீடுகள் அனைத்தும் வெளியேற்ற பகுதிக்குள் உள்ளதாக அறிவித்து மொத்தம் சுமார் 300 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். புகை பாதிப்புக்கு உள்ளானவர்கள் வீடுகளுக்குள் தங்கியிருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் 50% வரி விதித்துள்ளார். அமெரிக்காவின் மிரட்டலை கண்டுகொள்ளாத இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்த இந்தியா ரஷ்யா இடையே உறவிலுள்ள விரிசலை ஏற்படுத்தும் வகையில் ட்ரம்ப் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமாறு அமெரிக்கா மற்றும் நேட்டோவின் தொடர்ச்சியான அழுத்தங்களுக்கு எதிராக இந்தியா உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது. அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் இந்தியா உறுதியாக இருக்கின்றது. ரஷ்யா இந்தியா இடையேயான நீண்டகால நட்பு கலாச்சாரம் உள்பட பல்வேறு விஷயங்களில் வேரூன்றி இருக்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை முறிக்க முடியாது. இதற்கான எந்த ஒரு முயற்சியும் தோல்வியடையும். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் முன்னேற்றம் கண்டு வருகிறது என்றும் அதில் கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் பல்பொருள் அங்காடியில் திருடிய இரு இந்திய மாணவிகளை போலீசார் கைது செய்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நியூஜெர்சி மாகாணத்திலுள்ள ஹோபோக்கன் நகரில் செயல்பட்டு வரும் சாப்ரைட் என்ற பல்பொருள் அங்காடியில் தாங்கள் வாங்கிய சில பொருட்களுக்கு பணம் செலுத்தாமல் இரு மாணவிகளும் வெளியேற முயற்சி செய்திருக்கின்றனர். சுமார் 13,000 மதிப்பிலான 27 வகையான பொருட்களை எடுத்துவிட்டு வெறும் 2 பொருட்களுக்கு மட்டுமே பணம் செலுத்தி இருக்கின்றனர். எஞ்சிய பொருட்களை திருடிச் செல்ல முயற்சி செய்திருக்கின்றனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் இரு மாணவிகளையும் கைது செய்திருக்கின்றனர். அப்போது இந்த காட்சிகள் போலீசார் அணிந்திருந்த பாடி கேமராவில் பதிவாகியிருக்கின்றது. தங்களின் தவறை ஒப்புக்கொண்ட மாணவிகளில் ஒருவர் எடுத்த பொருட்களுக்கான தொகையை தற்பொழுது கொடுத்து விடுவதாக தெரிவித்திருக்கின்றார். மற்றொருவர் அந்த பொருட்களுக்கு இரட்டிப்பு தொகையை கொடுக்க தயார் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது இரு மாணவிகள் திருடியது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக்கப்பட்டு வருகிறது. ஆண்டொன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ஐரோப்பாவுக்கு பயணிக்கிறார்கள். அதற்கு முட்டுக்கட்டை போட ஐரோப்பிய ஒன்றியம் தயாராகி வருகிறது. இந்த ஆண்டின் இறுதி முதல் ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் எதிரி நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு விசா வழங்க கடும் கட்டுப்பாடுகளை விதிக்க ஐரோப்பிய ஆணையம் முடிவு செய்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் சில ரஷ்யாவுக்கு விசா கட்டுப்பாடுகள் விதிக்க பல ஆண்டுகளாகவே ஐரோப்பிய ஆணையத்தை வற்புறுத்தி வருகின்றன.
ஆகவே டிசம்பர் வாக்கில் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளுக்கு சுற்றுலா வரும் ரஷ்யர்களுக்கு கட்டுப்பாடுகள் சிலவற்றை விதிக்க ஐரோப்பிய ஆணையம் திட்டமிட்டு வருகிறது. ஆனால் ரஷ்ய மக்கள் அமைப்புகளைச் சேர்ந்த சில உறுப்பினர்கள் ரஷ்யர்களுக்கு வழங்கப்படும் சுற்றுலா விசாக்களை ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு எதிராக எச்சரித்துள்ளார்கள். குறிப்பாக புடின் விமர்சகரான அலெக்சி நவல்னியின் மனைவியாகிய யுலியா நவல்னயா ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கைகள் தலைவரான காஜா கல்லாசுக்கு எழுதியுள்ள கடிதம் ஒன்றில் புடின் ஆதரவு செல்வந்தர்கள், அரசு பிரச்சாரகர்கள் போன்றவர்களை மட்டும் குறிவைத்து கட்டுப்பாடுகள் விதிக்குமாறும் சாதாரண பொதுமக்கள் விடயத்தில் வித்தியாசம் காட்டுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள இந்தியாவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் காலக்கெடு நிர்ணயித்திருந்தார். ஆனால் அந்த காலக்கெடுவுக்குள் ஒப்பந்தம் நிறைவேற்றப்படவில்லை. இதனால் இந்திய பொருட்கள் மீது 25% வரி விதித்தார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த மறுப்பு தெரிவித்ததால் மேலும் 25% வரி விதித்தார். இதனால் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா 50% வரி விதித்துள்ளது. 100 ரூபாய் பொருள் மீது 50 ரூபாய் வரி விதித்துள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் தேக்கமடைந்துள்ளன. வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட மறுப்பு தெரிவித்ததால் இந்தியாவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விமர்சித்திருந்தார். மேலும் வெள்ளை மாளிகைக்கான வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவோராவும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்தியாவை வரி மகாராஜா என கூறியிருந்தார். இதற்கிடையே இந்தியா சீனா மற்றும் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டியிருக்கிறது. இதனால் இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு ஆவலுடன் இருக்கிறேன் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இரு தரப்பிலும் இருந்து பேச்சுவார்த்தைக்கான பணிகள் வளர்ந்து கொண்டு வருகின்றன என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்தியா பேச்சுவார்த்தைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்தியா வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை என்றால் அது அவர்களுக்கு கடுமையான விளைவுகளை சந்திக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாளை இந்தியா அமெரிக்கா இடையிலான ஃபாஸ்ட் ட்ராக் பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இதை இந்தியாவுக்கான பேச்சுவார்த்தை குழுவின் தலைவரும் வர்த்தக அமைச்சகத்தின் சிறப்பு செயலாளருமான Rajesh Agarwal India America fast track வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தும் என தெரிவித்திருக்கின்றார். தெற்காசியாவுக்கான அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பிரண்ட் லிஞ்ச் நாளை ஒரு நாள் பயணமாக வர்த்தக ஒப்பந்த ஆலோசனைக்காக இந்தியா வருகிறார் என தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தின் டல்லாஸ் நகரிலுள்ள உணவகம் ஒன்றில் மேலாளராக பணியாற்றி வந்தவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாகமல்லையா. இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவரான இவருக்கு மனைவி மற்றும் 18 வயதுடைய மகன் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி யோர்டானிஸ் கோபோஸ் மார்டினஸ் என்ற நபரால் நாகமல்லையா தலை துண்டிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது குடும்பத்தினர் கண்ணெதிரிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகின்றது.
இந்த கொலை சம்பவத்திற்கு அமெரிக்காவாழ் இந்தியர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த நாகமல்லையாவின் குடும்பத்தினருக்கு உதவிடும் வகையில் பொதுமக்களிடமிருந்து $3.2 லட்சம் நிதி திரட்டப்பட்டிருக்கின்றது. நாகமல்லையாவை கொலை செய்த கோபோஸ் மார்டினஸ் கியூபா நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் அவர் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. அது மாத்திரமன்றி ஏற்கனவே கோபோஸ் மார்டினஸ் ஒருமுறை கைது செய்யப்பட்டதாகவும் அவரது நாடு கடத்தலை கியூபா ஏற்க மறுத்ததால் கடந்த ஜனவரி மாதம் அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஆட்சியின் போது கொண்டுவரப்பட்ட குடியேற்ற கொள்கைகளை தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக சாடியிருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: டல்லாஸ் நகரில் மிகவும் மரியாதையுடன் வாழ்ந்து வந்த நாகமல்லையா என்பவர் அவரது மனைவி மற்றும் மகன் முன்னிலையில் கொடூரமாக தலை துண்டிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரை கொலை செய்தவர் கியூபாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறியவராகும். அந்த நபர் அமெரிக்காவில் இருந்திருக்கவே கூடாது. கைது செய்யப்பட்டுள்ள குற்றவாளி மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த நபர் ஏற்கனவே திருட்டு, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட கொடூரமான குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு அவரது சொந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். ஆனால் இதுபோன்ற ஒரு மோசமான குற்றவாளியை ஏற்க கியூபா மறுத்துவிட்டது. எனவே திறமையற்ற முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் மோசமான குடியேற்ற கொள்கையால் அந்த நபர் மீண்டும் அமெரிக்காவுக்குள் நுழைந்திருக்கின்றார். சட்டவிரோதமாக குடியேறிய குற்றவாளிகளிடம் மென்மையாக நடந்து கொள்ளும் வழக்கம் இனி முடிவுக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.